இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம்பத்தக்கவர் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகம் முதலாவது அதிகாரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இப்போது இருக்கும் தோற்றத்தை பற்றி பேசுகிறது. கிறிஸ்துவின் மார்பில் அன்புடன் தலையை வைத்த அப்போஸ்தலனாகிய யோவான் அதை கண்டபோது செத்தவனை போல் கீழே விழுந்தார். இது ஆவியின் ரூபத்தில் இருந்த இயேசுவாகும், மாம்சத்தில் அல்ல. தேவாட்டுக்குட்டியாக அவரது பணி முடிந்து விட்டது. இப்போது அவர் யூதாவின் சிங்கமாக திரும்பி வருவதற்காக உலகம் முழுவதும் காத்திருக்கிறது. வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அவர் உண்மையுள்ள சாட்சி என்று விவரிக்கப்பட்டுள்ளார். அவர் உண்மையை மட்டுமே பேசுவார் என்றும் அவருடைய உண்மை தன்மையை நம் வாழ்வில் முழுமையாக நம்பலாம் என்றும் அர்த்தமாகும். அவர் மாம்சத்தில் இருந்தபோது 2 முறை பிதாவாகிய தேவன் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உறுதிப்படுத்தினார். வெளிப்படுத்தல் 19வது அதிகாரம் 11வது வசனத்தில் மீண்டும் ஒருமுறை அவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர் என்றும் அவர் நீதியில் நியாயம் தீர்த்து யுத்தம் செய்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்று உலகம் தத்தளித்து அக்கிரமத்தின் மிகுதியால் இருளில் மூழ்கி கொண்டிருக்கிறது. மேலும் இன்று மக்கள் தேவ ஊழியர்கள் மீது நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். யாரையும் நம்ப முடியாத ஒரு மனிதன் எப்படி உண்மையான நம்பிக்கையில் இறங்க முடியும்? ஆனால் 30 ஆண்டுகளாக கிறிஸ்துவின் ஊழியராக நான் இதை சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவர். 4 சுவிசேஷ புத்தகங்களில் 75 முறை மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தொடங்கி இருக்கிறார். அவர் யாரிடம் இவ்வாறு பேசினார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்ப முடியாத அக்காலத்தில் இருந்த மத தலைவர்கள். மேலும் அவர் மரணத்திற்கு பின்னான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை குறித்தும் பரலோகம் மற்றும் நரகம் பற்றியும் பேசினார். ஒரு நாள் நீங்கள் அவரை நம்பியிருக்க வேண்டும் என்று உணர்வீர்கள். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிடும். பூமியில் இந்த வாழ்க்கையில் மரணத்தை வென்றவர் அவர் மட்டுமே. நீங்கள் அவரை நம்பினால் நீங்களும் மரணத்தை வெல்ல முடியும். அவர் எப்பொழுதும் பேசினதைப் போலவே இன்றும் நான் உங்களிடம் உண்மையை பேசுகிறேன். அவர் உண்மையுள்ள தேவன். அவரே உங்களை ஆசிர்வதிக்கட்டும். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமீன்.